ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதலமைச்சர் எலெக்ஷன் பற்றி தான் நம்ம பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் சபரி, அன்புடன் வரவேற்கிறேன். பொதுவாகவே கடந்த தேர்தலில் இரண்டு முனை போட்டிகள் மட்டும்தான் தமிழ்நாட்டில் இருந்துச்சு. ஒன்று திமுக, இன்னொன்று அதிமுக. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திமுக, அதிமுக இவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா திமுகவும் காங்கிரஸும் ஒரு கூட்டணி தான் வரும். அதே மாதிரி அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் ஒரு கூட்டணி. மித்தபடி இருக்கக்கூடிய ஜாதி கட்சிகள், வெளிப்படையாகவே சொல்லலாமே, ஜாதி கட்சிகள், ஜாதியை மட்டுமே அடிப்படையாக வச்சு இயங்கக்கூடிய கட்சிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திமுக பக்கம் கொஞ்சம் பேர், அதிமுக பக்கம் கொஞ்சம் பேர் போயிடுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் எல்லா தேர்தலையும் சீமானா தனிச்சு தான் நிற்பார். அவருக்கு வந்து எல்லா சமுதாயத்து மக்களும் ஓட்டு போடுவாங்க. இன்றைக்கி வந்து அவர் வந்து எல்லாருமே ஒரு மாதிரி புரிஞ்சிக்காமல் இருக்கிறாங்க. ஃப்யூச்சரில் அவருக்கான நல்ல எதிர்காலம் அப்படிங்கிறது இருக்குது. இவருக்கு வாங்கின அந்த எட்டு பர்சன்ட் ஓட்டு அப்படிங்கிறது காசு கொடுக்காம வாங்கியிருக்கிறாரு. காசு கொடுக்காம ஆளுகின்ற அரசாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சி அரசாக இருந்தாலும் சரி, ஒரு நாலு பர்சன்ட் வாக்குங்கிறது பணம் கொடுக்காம வாங்க முடியுமான்னு கேட்டால் சந்தேகம்தான். பணம் கொடுக்காம கூட்டத்தை கூட்ட முடியுமான்னு சொல்லி கேட்டோம்னா சந்தேகம்தான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கூட சொந்தமாக கட்சி டிவி வச்சு அதில் விளம்பரம் பண்ணி நிறையா ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணி அதை பற்றி அதை பண்ணி இதை பண்ணி பிரசாந்த் கிஷோரை கூட்டி வந்து கூட்டணி வச்சு இவ்வளோ பெரிய மெஜாரிட்டி சீட்டு வாங்கினவங்க ஒரு குறிப்பிட்ட பர்சன்ட் வாங்கியிருக்கிறாங்க. சீமான் அண்ணன் சொந்தமாக டிவி கிடையாது, சொந்தமாக அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா IT wing கிடையாது. முழுக்க முழுக்க அவர் ஒருத்தருடைய திறமையை மட்டும் வச்சே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சி சீமான சீமானான கட்சி வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறத அடைஞ்சிருக்குது. இது வந்து யாருமே மறுக்க முடியாது. அவர் ஒருத்தர் தான் பிராண்ட் இமேஜ், ஓகேங்களா? மித்தவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா பிராண்ட் இமேஜ்னு நம்ம சொல்ல முடியாது. அவருக்கு ஈக்குவலாக யாராலையுமே நின்று பேச முடியாது, ஓகேங்களா? வாங்க காணொலிக்குள்ளாடி இருக்கக்கூடிய முக்கியமான மையக்கருத்தை நோக்கி போகலாம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் கமிஷன் வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷனுக்கு ஒரு மாதம் முன்னாடியே சொல்லிடுவாங்க. ஒரு மாதம் முன்னாடியேனா மூணாம் மாதமே சொல்லிடுவாங்க. மார்ச்லேயே, ஏப்ரல் மாதம் எலெக்ஷனு, மேலே ஓட்டு எண்ணி ரிசல்ட் சொல்லுவோம், ஜூனில் பதவி எடுத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதில் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தேர்தல் தேதி அறிவித்த உடனே தேர்தலை பறக்கும் படை அதிகாரிகள்லாம் வந்து பம்பரமாக சுற்றிட்டு என்ன பண்ணுவாங்க, யார் யார் எவ்வளோ பணம் எடுத்துகிட்டு போகிறாங்களோ, யார் யார் என்னென்ன பரிசு பொருட்கள் எடுத்துகிட்டு போகிறாங்களோ அதுக்கான முறையான ஆவணம் இருக்கான்னு பார்ப்பாங்க. ஆவணம் இல்லைன்னா அதை அப்படியே தட்டி தூக்கி அரசு கருவூலத்துக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இதுதான் நடக்குது எலெக் எலெக்ஷனில் இதுதான் நடக்குது. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ எனக்கு நாங்கள் கல்யாணம் பண்ணுறோம், எங்கள் வீட்டில் இருந்து கல்யாணம் பண்ணுறாங்க. இப்போ கல்யாணம் பண்ணும் பொழுது பத்திரிக்கை அப்படிங்கிறது எலை கல்யாணத்துக்கு ஒரு நாலு நாள் இருக்கும்போது எல்லாரும் வீட்டுக்கும் போய் கத்திரிக்காய் நாளான்னைக்கு கல்யாணம் வாங்கன்னு சொல்லி கூப்பிடுவாங்களா, இல்லை ஒரு மாதம் முன்னாடியே பத்திரிக்கை வச்சு கூப்பிடுவாங்களா? ஒரு மாதம் முன்னாடியே போய் பத்திரிக்கை வச்சு கூப்பிட்ருவாங்க. இந்த மாதிரி கல்யாணம் வச்சிருக்குது வாங்க அப்படின்னு சொல்லி வீட்டில் பெரியவங்களாம் கூப்பிட்ருவாங்க. எதுக்கோசரம்? முன்கூட்டியே செய்கிறத நம்ம பழக்கம். அதே மாதிரி தேர்தல் அரசியல் கட்சிகளில் தேர்தல் சமயத்தில் அரசியல் கட்சிகள் பரிசு பொருட்கள் கொடுக்கணும், ஓட்டுக்கு பணம் கொடுக்கணும் அப்படிங்கிறது இவங்க எலெக்ஷன் கமிஷன் சொன்ன வாட்டி தான் கொடுப்பாங்க அப்படின்னு எதா இது இருக்குதா?
கிடையாது. ஏதோ உத்தரவாதம் இருக்குதா? கிடையாது. அவங்க அவங்க ஏற்கனவே கொண்டு போய் பணம் வச்சுருப்பாங்க. அதுவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ரொம்ப டிஜிட்டல் மயமாக முன்னேறிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னோட கம்பேர் பண்ணும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் டச்சு ஃபோன் இல்லாத வீடுன்னு ஏதோ ஒன்று இருந்துச்சுன்னா ஒன்று காட்டுங்க, சரிங்களா? நான் சொல்லக்கூடிய கருத்தெல்லாம் வந்து தப்பு தான் சொல்லி நான் ஒத்துக்கிறேன். டச்சு ஃபோன் இல்லாத வீடே கிடையாது. டச்சு ஃபோன் இருக்கிற வீட்டிலலாம் பாதிக்கு பாதி பேர் கையில் ஃபோன்பே, கூகுள் பே இருக்குது. இப்போ எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நான் மூணு ஓட்டு இருக்குது. இப்போ மூணு ஓட்டு இருக்குதுன்னா மூணு ஓட்டுக்கு உண்டான காசு வந்து இப்போ ஒரு கட்சிக்காரங்க கொடுக்குறாங்க அப்படின்னா கையில் கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க கடந்த எலெக்ஷனில். இந்த எலெக்ஷன் என்ன பண்ணுவாங்க, உங்கள் வீட்டில் மூணு ஓட்டாப்பா, ஓகே உனக்கு நான் ஃபோனில் அனுப்பி விட்டேன், மைண்டில் வச்சுக்கோ, நம்மளுது வந்து நான் கை காட்ட மாட்டேன், நம்மளுது வந்து இந்த கட்சி அப்படின்ட்டு போயிடுவாங்க. சரிங்களா? நாம் நினைக்கிறத விட அட்வான்ஸாக அரசியல் தேர்தல் கட்சிகள் போயிட்டாங்க. என்ன சபரி இதெல்லாம் உண்மையானு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆமாம் உண்மைதான். போன எலெக்ஷனுக்கும் இந்த எலெக்ஷனுக்கும் பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் ஒன்றும் டேட்டே சொல்லலை. போன வருஷம் பொங்கல்லேருந்து, எப்போ போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொங்கல்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனுக்கோசரம் என்ன பண்ணுறாங்க, யூடியூப் விளம்பரத்துக்கு வந்துட்டாங்க அரசியல் கட்சிகள். மக்கள் விரோதம் அரசை கண்டிச்சுன்னு சொல்லி எடப்பாடி ஐயா வர்றாரு. மக்களுக்கோசரம் சிறந்த ஆட்சி கொடுக்குறேன், மக்களை என்ன அப்பான்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா வர்றாரு. இந்த மாதிரி நம்ம நினச்சி பார்க்குறத விட அட்வான்ஸோட என்ன பண்ணுறாங்க, இரண்டு பெரிய கட்சிகளுமே டிஜிட்டல் முறையில் மக்களை வந்து சந்திக்கிறாங்க. ஒரு விஷயத்தை நாலு தடவை நம்ம பார்த்தோம்னா நம்ம மைண்டில் ரிஜிஸ்டர் ஆயிரும். ஸோ அதன் அடிப்படையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்சிகள் என்ன பண்ணுறாங்க, யூடியூப் விளம்பரம் வரைக்கும் வந்துட்டாங்க. அவங்க தெளிவாக இருக்கிறாங்க, ரெண்டு வருஷம் கழித்து நம்ம ஜெயிக்கிறதுக்கு இதை பண்ணணும்னு சொல்லிட்டு. மக்களாகிய நாம் என்ன பண்ணுறோம், எலெக்ஷனுக்கு இன்னும் இன்னும் ஒரு நாலு மாதம் இருக்குது, ஓட்டுக்கு இந்த தடவை இரநூறுவா கொடுப்பாங்களா முந்நூறுரூவா கொடுப்பாங்களான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறோம் மக்கள். இதுதானே உண்மை? அதுதான் உண்மை. இது வந்து மக்களுடைய யதார்த்தமான ஒரு குணம். இன்னும் சீமானன் என்ன சொல்கிறாரு, தேர்தலில் உங்களுக்கு வாக்கு கொடு வாக்குக்கு வந்து காசு கொடுத்தாங்க அப்படின்னா காசு வாங்கிக்கோங்க, வாங்கிக்கிட்டு நீங்கள் வந்து சீமானுக்கு, செந்தமிழன் சீமானுக்கு விவசாய சின்னத்தில் நாம் தமிழர் கட்சிகளுக்கு வாக்களிங்க, நாம் தமிழர் பிள்ளைகள் வந்து வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி அவர் தன்னுடைய கருத்து அப்படிங்கிறது அனைத்து மேடைகள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா பதிவிடுறாங்க. பொதுவாகவே வந்து பார்த்தோம்னா தேர்தல் அப்படிங்கிறது முறையாக நடக்க வேண்டிய ஒரு விஷயம். தேர்தல் அப்படிங்கிறது முறையாக நடக்குது. அதுக்கு முன்னாடி கட்சிகள் மூலியமா, நிர்வாகிகள் மூலியமா, கட்சிகள் வந்து நிர்வாகிகளின் மூலியமா என்ன பண்ணுறாங்க, அனைத்து தன்னுடைய கட்சிக்காரங்களுக்குமே அவங்களால முடிஞ்ச ஒரு சிறிய உதவித்தொகை அப்படிங்கிறது கொடுக்குறாங்க. இனி வந்து நம்ம கட்சிக்கு தான் ஓட்டு போடணும், நீ வந்து நம்மளுக்கு தான் உதவி பண்ணணுன்ட்டு. எதுக்கோசரம்? அவங்க நல்லது பண்ணியிருந்தாங்கன்னா மக்களே ஆட்டோமேட்டிக்காக ஓட்டு போட போகிறாங்க. ஓகேவா? சீமான் அண்ணா மாதிரியே எல்லாருமே திறமையால் ஓட்டு வாங்கணும் அப்படின்னா அவர் ஓட்டு காசு கொடுக்கல, காசே கொடுக்காம தான் எட்டு பர்சன்ட் ஓட்டு அப்படிங்கிறத வாங்கியிருக்கிறாரு. அவர் மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்காது. எட்டு பர்சன்ட் ஓட்டு ஓட்டுக்கு ஒரு ரூபா பணம் கொடுக்காம அவர் வாங்கியிருக்கிறாரு. அவன் எதுக்கு போட்டான் ஓட்டு? ஒரு மாற்றம் வரணும்னு தான் அந்த முப்பத்தாறு லட்சம் பேரும் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. எட்டு சதவீதம் வாக்கு அப்படிங்கும் பொழுது அந்த எட்டு சதவீதம் வாக்கு அப்படிங்கிறது முப்பத்தாறு லட்சம் ஓட்டு அப்படிங்கிறது கணக்கு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு எம்எல்ஏக்கு மேலே, நாலு எம்எல்ஏக்கு மேலே, அஞ்சு எம்எல்ஏக்கு மேலே. என்ன அந்த ஓட்டு அப்படியே கலைஞ்சி கிடக்குது, அந்த ஓட்டு அப்படியே செதறி கிடக்குது. நீங்கள் வேணாலும் பாருங்கள், இந்த எலெக்ஷனில் இருக்கக்கூடிய ஓட்டு வாக்கு சதவிகிதம் அப்படிங்கிறது சீமான் அண்ணாவுக்கு அதிகமாக இருக்கும். திமுக ஓட்டு, அதிமுக ஓட்டு அப்படிங்கிறது அவங்கவுங்களுக்கு போகும். புதுசாக இந்த வருஷம் வரக்கூடிய யங்ஸ்டர்ஸுடைய ஓட்டு அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட சதவிகிதம் மட்டும் விஜய் அண்ணாவுக்கு போகும். அது என்னப்பா குறிப்பிட்ட சதவிகிதம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, குழந்தைங்க அதிகமாக இருக்கிறாங்க கட்சியில். குழந்தைங்க அதிகமாக இருக்கிறதுனால அவங்க ஓட்டு இந்த எலெக்ஷனில் எடுத்துக்க முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வராது, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு இந்த எலெக்ஷனில் வேணால் அடுத்தடுத்த ஓட்டுகளை அவங்க போடலாம். அவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ரசிகர் பட்டாளங்கிறது அப்படிங்கிறது விஜய் அண்ணாவுக்கு இருக்குது. மற்றபடி வந்து பார்த்தோம்னா அவர் இந்த எலெக்ஷனில் ஜெயிக்க முடியுமான்னு சொல்லி கேட்டோம்னா கடினமாக உழைக்கணும், நம்பிக்கையான ஆளுங்க வேணும். இல்லைனாலே வந்து பார்த்திங்கன்னா அவர் கட்சியை வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறாங்க, பேரை கெடுக்கிறதுக்கு உண்டான வேலையெல்லாம் மற்றவங்களாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி விஜயகாந்த் ஐயா மேலே ஒரு கெட்ட பேர் அப்படிங்கிறது உருவாக்குனாங்களோ அதே மாதிரி விஜய் அண்ணா மேலேயும் ஒரு சில கட்சிகள் வந்து பினாமி ஆட்களை வச்சு ஐடி விங்கு வச்சு ஒரு கோமாளித்தனமாக அவரை கெட்ட பேர் உருவாக்குறதுக்கோசரம் பயங்கரமாக முயற்சி அப்படிங்கிறது பொதுவாகவே நடந்துகிட்டு இருக்குது. இங்கே மீம்ஸ் போட்டு பார்த்தீங்கனாலே தெரியும். ஃபோன் இன்ஸ்டாகிராம் போனீங்கன்னா ஒரே ட்ரோல் தான். விஜய் அண்ணா கட்சியை சேர்ந்தவங்க பேசுனதெல்லாம் என்ன பண்ணுறாங்க, போட்டு கிண்டல் பண்ணுறாங்க, காமெடி பண்ணுறாங்க. விஜய் அண்ணா மீட்டிங்கில் வரவங்களாம் இவங்களாம் மைக்கை நீட்டிகிட்டு போய் பேட்டி எடுக்கிறாங்க. அதை எடிட்டிங் பண்ணி அதை என்ன பண்ணுறாங்க, பார்த்தாலே நம்மளுக்கு சிரிப்பு வர மாதிரி பண்ணுறாங்க. இப்போ விஜய் அண்ணா கட்சியை சேர்ந்த அந்த துடிக்கும் இளைஞர்களை வந்து அந்த கட்சிக்கு அவங்க துடிக்கும் இளைஞர்கள் தான். இப்போ எங்கள் கட்சிக்கு நான் துடிக்கும் இளைஞர்கள், இப்போ சீமான் அண்ணா கட்சிக்கு அவங்க துடிக்கும் இளைஞர்கள், ஆளுங்கட்சிக்கு அவங்க, எதிர்கட்சிக்கு அவங்க, இப்படி ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொருத்தர் துடிக்கும் கரங்கள். நான் என் கட்சின்னு சொன்னேன் இல்லைங்களா, நான் வந்து நடுத்தர கட்சி, பொதுவான ஆள், ஓகேங்களா. அப்படி இருக்கும் பொழுது ஒவ்வொரு கட்சிக்காரங்களும் என்ன பண்ணுறாங்க, அவங்கவுங்களுக்கு கட்சிக்காரங்களுக்கு அவங்க இளைஞர்கள் அப்படிங்கிறவங்க துடிக்கும் கரங்கள் தான். விஜய் அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி அப்படிங்கிற சுச்சுவேஷனில் விஜய் அண்ணா ஒரு இருபது தொகுதி வருது அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு இருபது தொகுதி வந்துட்டார் அப்படின்னாலே அது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை தான். என்ன சபரி இருபது தொகுதி வர முடியாதான்னு சொல்லி கேட்டிங்கன்னா வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கடினமான முறையில் தான் போட்டி அப்படிங்கிறது இருக்குது. என்னப்பா கடினமான முறையில் ஒரு போட்டி இருக்குதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தேர்தலில் களப்பணி செய்கிறதுக்கான ஆட்கள் அப்படிங்கிறவங்க உண்மையாலுமே தேவை. இன்றைக்கி ஜெயிச்சு முதலமைச்சராக இருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஐயா கட்சியிலே வந்து பார்த்திங்கன்னா கடுமையான அளவு வந்து பயிற்சி எடுத்து வச்சுருக்கிறாங்க பிஎல்ஏ டூலாம். ஆனால் நீங்கள் டிவி கேல வந்து பிஎல்ஏ டூவே இன்னும் போடல.
பிஎல்ஏ டூ அப்படிங்கிறவங்க களப்பணி செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். கட்சியில் நீங்கள் வந்து இன்றைக்கி எல்லாமே வந்து தனியார் மயமாக கான்ட்ராக்டாக விட்டுட்டீங்க, கார்பரேட்டை விட்டுட்டீங்க. நீங்கள் வரீங்கன்னா மீட்டிங் வந்து செட்டு போட்டுருவாங்க, பந்தல் கட்டிடுவாங்க, அதெல்லாம் வேற. அதையும் தாண்டி கட்சியில் களப்பணி செய்கிறதுக்குன்னு சொல்லி ஆளுங்க தேவை. நீங்கள் கேட்கலாம், சீமான் அண்ணாட்ட என்ன களப்பணி செய்கிறதுக்கு ஆள் இருக்கிறாங்களா, அப்புறம் எப்படி அவர் வாங்கினாரு நான் வாங்க மாட்டேங்களா அப்படின்ட்டு. அவர் கணக்கு வேறு, சீமான் அண்ணா கணக்கு வேறு, விஜய் அண்ணா கணக்கு வேறு. இவர் வந்து பிராண்ட் இமேஜிலேருந்து வராரு, ஓகேங்களா? இப்போ விஜய் அண்ணா பார்த்தோன்னே எல்லாருமே உற்சாகப்படுறாங்க, சந்தோஷப்படுறாங்க, ரொம்ப உற்சாக மிகுதியில் அவர் பக்கத்தில் நெருங்கி வரும்னு ரொம்ப ஆசைப்படுறாங்க. இப்போ சீமான் அண்ணாவை பார்த்தா அந்த மாதிரி நெருங்கி வரும்னு ஆசைப்பட மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியும், பக்கத்தில் போனால் இவர் திட்டுவார், தப்புன்னா இவர் திட்டுவாருன்ட்டு. விஜய் அண்ணா அந்த மாதிரி திட்டல. ஏப்பா இந்த மாதிரி பண்ணுறீங்க, ஒழுக்கத்தை கடைபிடிங்க, ஒழுக்க நெறிமுறைகளை கடைபிடிங்க, ரொம்ப டீசெண்டாக நடந்துக்கோங்கன்னு சொல்லி அவர் எந்த மேடையிலையும் எந்த ரசிகர்கிட்டையும் சொல்லலை. ஒய் இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை அவர் வந்து இன்னும் சொல்லாமல் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கே கூட வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி தெரியாது, இந்த சின்ன பிள்ளைங்க நாளைக்கு பெருசாகி வந்து பார்க்கும் பொழுது அது பெருமையாக கருதுவாங்களே ஒழிஞ்சு அதெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயங்களை இன்னும் தெரிஞ்சுக்கணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற பொது தேர்தலை பொறுத்த வரைக்கும் பணம் தான் எல்லாம். பணத்தை தாண்டி ஒன்று இருக்குது.